இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெரிய லெவலில் gardening எடுத்துகிட்டு போகணும். நிறைய நீங்கள் வந்து வீட்டிலே வந்து தேவையான வீட்டு தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் நிறைய வந்து வெஜிடேபிள்ஸ் நிறைய வந்து க்ரோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீரையை பற்றி பார்ப்போம். கீரை வந்து பார்த்திங்கன்னா இது வல்லாரை. இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த வல்லாரை பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்ம இன்னொரு வல்லாரை நாட்டு வெரைட்டிலே வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், பிரைன் மாதிரி. இது கொஞ்சம் நீள நீளமாக இதனுடைய இலைகள் இருக்கும். இது வந்து பொரியல் செமையாக இருக்கும். ஸோ வந்து உங்கள் பசங்களுக்கு தேவையான கீரையை நீங்களே இந்த வல்லாரையை நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. நான் ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். ப்ளஸ் நம்ம ஆர்கானிக் iyarkaiituporul பற்றி இனி நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கீரையை பார்த்திங்கன்னா நான் இந்த கீரையை வளர்க்குறதுக்காகவே மார்க்கெட்டில் வாங்கினேன். ஸோ இது வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருந்து பறிச்சுட்டு வரும்போது எனக்கு அது எந்த இடம்னு தெரில. ஆனால் நீர் இருக்க பகுதியில் தான், குளம் அந்த மாதிரி குட்டையில் தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ எனக்கு அது பிடிக்கல. பட் இருந்தாலும் நம்ம அதை வாங்கி வச்சோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற iyarkaiituporul பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கண்டினியூவாக நான் உங்களுக்கு அந்த கீரையை நான் எப்படி வச்சு யூஸ் பண்ணேன், எப்படி வளர்ந்துருக்கு, என்னுடைய கார்டனில் வளர்ந்துருக்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம iyarkaiituporulகளை வந்து புவஸ்திரா பற்றி பார்த்துருப்போம். இப்போ வந்து க்ரோ மேஜிக். இந்த growmagicadvance என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு பேக்கெட் நீங்கள் வாங்கினீங்கன்னா போதும்.
സസ്യസത്തുകൾ അടങ്ങിയ ഒരു സമഗ്ര ജൈവ വിള വളർച്ചാ സഹായി. ഇത് ഏക്കറിന് വളരെ കുറച്ച് മാത്രം ഡോസോടുകൂടി മൊത്തത്തിലുള്ള വിള വളർച്ചയ്ക്കുള്ള ഒരു സർട്ടിഫൈഡ് പരിഹാരമാണ്.
நீங்கள் வந்து 1 இயர் கண்டிப்பாக வச்சு யூஸ் பண்ணலாங்க. 1 இயர் 1.5 இயர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 1 கிராம் தான் எடுக்கணும்.
ഇത് വിത്ത് മുളയ്ക്കൽ മുതൽ വിളവെടുപ്പ് വരെയുള്ള സർവശേഷിയും സമഗ്രവുമായ വിള വളർച്ചാ സഹായിയാണ്.
இது என்னெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, நீங்கள் மண்ணில் இதை வந்து எந்த ஒரு மிக்சடாக இருந்தாலும் நீங்கள் இயற்கையான முறையில் பயோ ஃபர்டிலைசர் கூட நீங்கள் சேர்ந்து இதை ஆட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரூட் டெவலப்மெண்ட்டாக இருக்கும்.
ഇതിന്റെ പ്രയോജനങ്ങൾ പഠിക്കാൻ ഗ്രോമാജിക് അഡ്വാൻസ്. ഇത് പൊടി രൂപത്തിലുള്ളതാണ്. വളത്തിന് ബേസൽ ഡോസിനൊപ്പം മണ്ണിൽ പ്രയോഗിക്കുകയാണെങ്കിൽ അത് നിങ്ങളുടെ വളത്തിന് ഡോസ് പകുതിയായി കുറയ്ക്കുന്നതാണ്.
ப்ளஸ் வந்து நிறைய வந்து புதிய நியூ பிளான்ட் வந்து அதிலே நிறைய துளிர்கள் விட்டு வளரும்.
ഗ്രോ മാജിക് അഡ്വാൻസ് റൂട്ട് ഡെവലപ്മെന്റിനുള്ളതാണ്.
உங்களுக்கு வளராத செடிகளை கூட வளர வைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொருளை நம்ம பயன்படுத்தி எடுக்கக்கூடிய ஈல்டு பார்த்திங்கன்னா நமக்கு அதிக அளவில் இருக்கும்.
ഗ്രോ മാജിക് അഡ്വാൻസ് gardening. Grow magic advance അടങ്ങിയിട്ടുള്ളതാണ് സമൃദ്ധമായി പൂക്കുന്നതിന്, സമൃദ്ധമായി ഫലങ്ങൾ ഉണ്ടാകുന്നതിനും ഉള്ളതാണ്.
அப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய காய்களுடைய கலர், டேஸ்ட்டு, அதோடைய அந்த ஸ்மெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும்.
പൂക്കളും കായ്കളും.
நேச்சுரலி ஹெல்த்தியாக இருக்குங்க.
ഒപ്പം ധാന്യങ്ങളുടെ വർദ്ധിച്ച ടെസ്റ്റ് ഫലം, വർദ്ധിച്ച എണ്ണ ആൽക്കലോയിഡ് ഉള്ളടക്കം.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் நம்ம இந்தியா க்ரோவோட க்ரோ மேஜிக்.
പഴങ്ങളുടെ പച്ചപ്പ്
இது வந்து ஒரு கிராமுக்கு, ஒரு லிட்டருக்கு 1 கிராம் அளவு தான் எடுக்கணும். இதை நீங்கள்
ഗുണനിലവാരവും പഞ്ചസാരയും നിയന്ത്രിക്കും.
வந்து உரம் மாதிரி நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். உரம் மீன்ஸ் இயற்கை உரம்.
ഗ്രോ മാജിക് അഡ്വാൻസ് ഉപയോഗിക്കേണ്ട ഡോസുകൾ: സ്പ്രേക്ക് 1 ലിറ്റർ വെള്ളത്തിന് 1 ഗ്രാം വീതം.
இது இயற்கை உரம் தாங்க. முழுக்க முழுக்க இயற்கை இடுபொருள் தாங்க இது. ஆர்கானிக். நம்ம இந்திய கவர்மெண்ட்டு நமக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்து இயற்கை. இந்த பொருள் பார்த்திங்கன்னா 100 கிராம் இருக்குங்க.
വളത്തോടൊപ്പം ഒരേക്കറിന് 100 ഗ്രാം വീതം വളത്തിന് ഡോസ് പകുതിയായി കുറയ്ക്കുന്നതാണ്.
ஒரு ஏக்கருக்கே இந்த 100 கிராம் பேக்கெட் போதும். மந்த்லி 2 டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ആദ്യം തളിക്കുക മുളപൊട്ടി 30-ാം ദിവസം.
இது வந்து 30 நாள், அதாவது நீங்கள் நாற்று போட்டு விதைகள் விதைச்சு 30 நாளில் ஃபஸ்ட்டு அந்த டைமில் வந்து ஒரு டைம் நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணணும்.
രണ്ടാമത്തെ സ്പ്രേ പൂവിടുമ്പോൾ തളിക്കുക. മൂന്നാമത്തെ സ്പ്രേ കായ്ക്കുന്ന സമയത്ത് തളിക്കുക.
உங்களுடைய வாட்டரில் கலந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், அதாவது அந்த ஃப்ளவர் எடுக்கும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பூக்கள், நிறைய பூக்கள் வந்து அப்படியே கொட்டாமல் அப்படியே பிஞ்சு பிடிக்கும்.
എപ്പോഴെല്ലാം നിങ്ങൾ വർദ്ധിച്ച വിളവിനെയും ഉയർന്ന ഗുണനിലവാരമുള്ള ഉൽപാദനത്തെക്കുറിച്ചും ചിന്തിക്കുന്നോ അപ്പോഴെല്ലാം ഗ്രോ മാജിക് അഡ്വാൻസിനെക്കുറിച്ച് ചിന്തിക്കുക.
அந்த எடுக்க போகிற அந்த ஸ்டேஜ் நமக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணால் அதை சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து அந்த ஃப்ரூட்டிங், அதாவது பிஞ்சு பிடிச்சிருக்கும் பாருங்கள், பிஞ்சு பிடிச்சிட்டு அந்த காய் பெருசாகிற டயத்தில் அடுத்து ஒரு 15 நாள் கழிச்சு பிஞ்சு இறங்குன டைமு, காய்களாக இருக்கட்டும் ஃப்ரூட்டாக இருக்கட்டும், அந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி யூஸ் பண்ணணும். ஒரு பிளான்ட்டுக்கு 4 டைம்ஸ் வந்து அந்த ஸ்டேஜ் வைஸ் யூஸ் பண்ணணும். ஸோ அதையுமே நான் வந்து என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக இதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். என்னடா அந்த பொண்ணு விற்கிறதுக்காக ஏதோ சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இயற்கையான விஷயம் பண்ணணும், gardening இயற்கை முறையில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, எனக்கு இதெல்லாம் செஞ்சிட்ருக்க நேரம் இல்லை, நான் டவுனில் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைச்சா நான் இப்படி தான் வந்து வெளியில் வாங்கி iyarkaiituporulkal மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். இது மீன் அமிலம், அதுக்கப்புறம் பஞ்சகாவியெல்லாம் என்னால் பண்ண முடியாது, அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் வெளியில் வாங்கி ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க இதே iyarkaiituporul தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கக்கூடியது. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதை பற்றி நான் வந்து அடுத்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ண போகிறேன். நிறைய புவஸ்திரா பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதை பயன்படுத்தியும் காட்டியிருக்கேன். அடுத்து க்ரோ மேஜிக்கும் உங்களுக்கு நான் பயன்படுத்தி உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு நான் காட்ட போகிறேன். ஸோ அதை மாதிரி நீங்களும் இதனுடைய பயன்பாடு தெரிஞ்சுக்கணும். இப்போ இல்லாட்டினாலும் உங்களுக்கு இதனுடைய பயன் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அதனுடைய ரிசல்ட்டை நீங்களே ஷேர் பண்ணுவீங்க மற்றவங்களுக்கு. ஸோ நம்ம நிறைய பேர் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் தான் வைக்கணும். அதுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கள் வந்து நமக்கு மூட்டை மூட்டையாக கிலோ கணக்கில் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, வாரம் இந்த சந்தை வேலைக்கு போய் நம்ம வாங்கக்கூடிய அளவில் வீட்டு தேவைக்காக தான் நம்ம இப்போ வந்து தேவையான முறையில் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு gardening வைக்கிறோம். ஸோ அப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறதுக்கு நம்ம இயற்கை முறையில் பண்ணுறோம். ஸோ நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஸோ அதை ஒரு சிலர் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். இயற்கையாக பண்ணுறோம் இயற்கையாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பூச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ட்டு இந்த ஷாம்பை எடுத்து அது கூட சேர்ந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கங்கிறாங்க. ஷாம்பும் கெமிக்கல் தாங்க. ஸோ அது நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் பூச்சி வெரைட்டி கெமிக்கலே வாங்கி யூஸ் பண்ணலாமே. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருக்கணுங்க. ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இந்த இயற்கை இடுபொருட்கள் இருக்குது. இது நான் சொல்லலைங்க, சயின்டிஸ்ட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இதில் வந்து நிறைய வந்து ப்ரிவெண்ட் பண்ணப்படுது. கெமிக்கலை டிபெண்ட் பண்ணி போகாமல் இயற்கையான முறையில் gardening பண்ணுற ஒவ்வொருவருக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் இந்த வீடியோவை அதோட அந்த இன்ஃபர்மேஷனை முடிச்சுக்கிறேன். அடுத்து இந்த வல்லாரை நான் வந்து வெளியில் சந்தையில் மார்க்கெட்டில் அப்படி தான் வாங்கிட்டு வந்து வச்ச ஈரம் இருக்கிற பகுதியில் இந்த அளவுக்கு இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வல்லாரை வளர்கிறதுக்கு ஈரம் இருக்கிறதா போதுங்க. ஈரம் இருக்கிற பகுதியில் வளர்த்திங்கன்னா போதும். இதே சேம் மெத்தடு தான் நம்ம வந்து மின்ட்டு வளர்க்குறதுக்கும் புதினா வளர்க்குறதுக்கும். அதுவே ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் நல்லா உங்கள் வீட்டில் நீங்கள் வளர்க்க முடியும். க்ரோ பேக்கில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு டபுள் மடங்கு கொக்கோ பீட் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் ஈரம் வச்சுட்டே இருக்கும். செம்மண் சேர்த்துக்கோங்க, பக்கத்தில் இருக்க தோட்டத்து மண். ஸோ அப்புறம் உங்களுக்கு தேவையான இயற்கை பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை கரெக்டாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.